திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. அருட்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருதியின் பணிவான வணக்கம். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நாம் சைவருக்கு உரிய தீட்சைகளை பற்றி கடந்த பத்து நாளாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு சைவருக்கு உரிய தீட்சைகள் குருநாதரால் எப்படி வழங்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம். அதில் என்னன்னா, ஒரு பக்தனுக்கு சமய தீட்சை வழங்குகிறார் குருநாதர். அந்த பக்தன் பக்தி நிலையை அறிந்து, பக்குவ நிலையை அறிந்து விசேட தீட்சை, அதனுடைய பக்குவ நிலையை அறிந்து மீண்டும் அபிடேக தீட்சை, நிர்வாண தீட்சை, அபிடேக தீட்சை இப்படி வழங்குகிறார். அதில் சரியை, கிரியை, யோகம் இந்த நான்கையும் பற்றி புரிதல் புரித புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார். அதுபோல அந்த யோகத்தில் இருக்கக்கூடிய சரியை, கிரியை, யோகம், யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அடியவருக்கு திருமூலர் நாயனார் என்ன சொல்றாருன்னா, யோகி மேற்கொள்ளத்தக்க யோகங்கள் இதை பற்றி கூறுகிறார். யோகிக்கு யோகாதி மூன்று உள கொண்டு உற்றோர் ஆக தகு கிரியாதி சரியாம். தாகத்தை விட்ட சரியை ஒன்றாம் ஒன்றுள் ஆதித்தன் பக்தியுள் அன்பு வைத்தேனே. அப்பா, யோகிக்கு யோகம் முதலானவை மூன்று உள்ள உள்ளது அப்படிங்கிறார். அதுல என்னன்னா, யோகம், கிரியை, சரியை அவற்றை மேற்கொண்டு யோகம் பயில்வோர் மேற்கொள்ளத்தக்கவை கிரியை முதலான சரியை யாகும். அப்படின்னா ஆசையை விட்டொழித்த சரியை ஒன்று உண்டு. அதுல ஆசையை விட்டொழித்த சரியை ஒன்று உண்டு. அந்த மேலான ஒன்று சிவசூரியனான பரம்பொருள் மீது கொண்ட பக்தி. இதை உணர்ந்து நான் என் உள்ளத்தில் அன்பு வைத்தேன்கிறாரு திருமூலர். இதனுடைய பாடல் கொஞ்சம் முன்ன பின்ன புரிந்து புரியாமல இருக்கலாம். ஆனா இதனோட தொடர்ச்சியாக இன்னொரு பாடல் கொடுத்துருக்காரு. அந்த பாடல் நம்ம பார்த்தோம்னா இப்ப இந்த பாடலுக்கு நமக்கு கொஞ்சம் விளக்கம் புரியும்னு நினைக்கிறேன். அதாவது யோகத்தில் தீட்சைகள். முன்பு குருநாதர் நமக்கு சமய தீட்சை வழங்கினார், விசேட தீட்சையும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நிர்வாண தீட்சை, அபிடேக தீட்சை வழங்குகிறார். இந்த நான்கு தீட்சைகளிலும் நாற்பாதங்களை நாற்பதங்களை பயிற்சியினாலே உணர வைக்கின்றார். அதுல என்னன்னா, முன்பு சரியையிலே கூறியவாறே யோகத்திலும் நான்கு வகையான தீட்சைகளை பற்றி குறிப்பிடுகிறார் திருமூலர். அது என்னன்னா, சரியையிலே இந்த நான்கு வகையான தீட்சைகள் குருவினால் செய்ய செய்விக்கப்படுவது அப்போ குருவினால் செய்விக்கப்பட்ட அந்த சரியை கிரியை யோகம் ஞானம் இந்த நாற்பதங்களில மூன்றாவது பதமான யோகத்தில தீட்சைகள் வழங்குகிறார். அல்ல என்னென்ன தீட்சைனா பயிற்சி கொடுக்கிறார். நல்ல ஒரு பக்குவமான மாணவனுக்கு குருநாதர் எப்படி பயிற்சி கொடுக்கிறார் அப்படின்னா, யோக தீட்சைகள், யோகத்தில் இருந்து தீட்சைகள். முன்பு நான்கு தீட்சைகளை வழங்கிய ஒரு பக்குவமான பக்குவத்தை பெற்ற மாணவருக்கு என்ன குறிப்பிடுகிறார்னா திருமூலர் இந்த பாட்டை பாருங்க. யோகத்தில் தீட்சைகள், யோக சமயமே யோகம் பல உண்ணல் யோகம் விசேடமே அட்டாங்க யோகமாம் யோக நிர்வாணமே உற்ற பர உதயம் யோக நிர்வாணமே உற்ற பர உதயம் யோக அபிடேகமே உன் சுத்தி யோக அபிடேகமே உன் சித்தி உற்றனே. அதாவது யோக நெறியிலே சமய தீட்சை என்பது யோகங்கள் பலவற்றை பற்றி எண்ணுதல் அப்படிங்கிறார். என்னன்னா யோக நெறியில சமய தீட்சை இருக்கு. யோகத்திலே முன்பு வந்து சரியை கிரியை யோகம் ஞானம், இந்த யோகத்திலே வந்து நான்கு தீட்சைகள் இருக்கான். மீண்டும் அதை குருநாதர் எப்படி பயிற்சி கொடுக்கிறார்னா, யோக நெறியிலே சமய தீட்சை என்பது யோகங்கள் பலவற்றை பற்றி எண்ணுதலாகும். அதிலே இரண்டாவது தீட்சை யோகத்தில் விசேட தீட்சை என்பது அட்டாங்க யோகமாகும். அதாவது அட்டாங்க யோகம்னா அஷ்ட, இந்த முன்பே ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான். அட்டாங்க யோகம்னா ஈயம் அந்த அட்டை சித்தியில் பெற்றிருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அந்த அட்டாங்க யோகங்கிறது. அதெல்லாம் பெற்றுட்டோம்னா நம்ம நினைச்ச மாத்திரத்துல எங்க இருந்தாலும் கூடு விட்டு கூடு பயணம். அதுதான் அட்டாங்க சித்திங்கிறது, அட்டாங்க யோகம் சொல்லுவாங்க. அது என்னன்னா இயமம் நியமம் ஆதனம் பிரணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி, இந்த எட்டு யோகங்களும் கைகூட பெறும். எப்போனா நாம சரியை கிரியை யோகத்தில் இருக்கும்போது சமய தீட்சை விசேட தீட்சை, இதுல அட்டாங்க யோகம் யோகத்தில் நிர்வாண தீட்சை என்பது பராசக்தியின் தரிசனம். இப்ப அட்டாங்க அஷ்ட யோகம் பெற்ற ஒருவருக்கு பராசக்தியின் தரிசனம் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு திருமூல நாயனார் நமக்கு கூறுகிறார். அதுல அட்டாங்க யோகத்தில பராசக்தியின் தரிசனம் கிடைக்குது. அதுல யோக அபிடேக தீட்சை என்பது ஒப்பற்ற சித்திகளை பெறுதல். ஒப்ப ஒப்பற்ற சித்தினா அந்த சித்திக்கு ஒரு ஒப்பான ஒரு சித்தியே கிடையாது. அந்த சக்திக்கு அளவற்ற ஒரு பெருமை உண்டு. அப்பேற்பட்ட சித்தி யோகா அபிடேக தீட்சையில ஒப்பற்ற சித்திகளை பெறுதல். அது என்னன்னா, முன்பு சரியையிலே கூறியவாறு யோகத்திலும் நான்கு வகையான தீட்சைகளை பற்றி குறிப்பிடுகிறார். அதான் ஏற்கனவே முன்ன சொல்லியிருந்தோம்ல, சரியை, கிரியை, யோகம். இந்த யோகத்திலிருந்து மீண்டும் நான்கு தீட்சைகள். பக்குவப்பட்ட சீடனுக்கு குருநாதர் பயிற்சியினாலே இது பெறுவது. பாருங்க, சரியையிலே இந்த நான்கு வகையான தீட்சைகள் குருவினால் சேவிக்கப்படுவது. மீண்டும் அந்த ஞானத்தை பெறுகின்ற யோகத்தில் இருக்கக்கூடிய சீடனுக்கு இந்த தீட்சைகளை பயிற்சியினாலே குருநாதர் அடைய பெற வைக்கின்றார். அதைத்தான் அந்த பாடலை பாருங்க, யோகத்தில் தீட்சைகளை பற்றி குருநாதர் என்ன சொல்றாருன்னா, யோக சமயமே யோகம் பல உண்ணல் யோக விசேடமே அட்டாங்க யோகமாம் யோக நிர்வாணமே உற்ற பர உதயம் யோக அபிடேகமே உன் சித்தி உற்றனே. அன்பார்ந்த மெய்யன்பர்கள் அனைவரும் இதெல்லாம் பார்க்கணும். நீங்களும் இந்த இது போன்ற யோகங்களை பெறணும் அப்படின்னா நீங்க குருநாதர் மூலமாக தீட்சை பெறணும். சமய தீட்சையாவது குறைஞ்ச அளவுக்கு படணும். ஒரு சா ஒரு பக்தன் எவ்வளவு வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம். ஆனால் குருநாதர் உபதேசித்து அந்த பூஜை செய்கின்ற பொழுது உங்களுக்கு பலவிதமான நன்மைகள், பலவிதமான உணர்தல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எவ்வ குருநாதர் இல்லாத எந்த ஒரு பயிற்சியும் முழுமையான பலன் கிடைப்பதில்லை. அதனாலே நீங்கள் ஒரு சிவ சிந்தனை உள்ள பக்தராக இருக்கிறீர்கள், ஒரு ஆன்மீக நிலை கொண்ட அன்பராக இருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய ஆன்மீக சொல்லுவோம்ல, ஆன்மீக பாதையில ஒரு தொண்டு செய்றீங்க, ஆன்மீக தொண்டு செய்றீங்க. இப்ப கோயில்களுக்கு உங்களுக்கான உங்களால் முடிஞ்சதை தர்றீங்க, கோயில் திருப்பணிகளை செய்றீங்க. இதெல்லாம் வந்து ஒரு நிலைப்பாடு தான், ஒரு பக்தி மூலமாக செய்யறது. அதுவே ஒரு உபதேசம் பெற்ற ஒரு அடியவராக நீங்க செய்கின்ற பொழுது ஒரு மடங்கு நீங்க செய்யறது நூறு மடங்கு செய்வதற்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறார். இப்ப சாதாரண ஒரு சமய தீட்சை பெற்ற ஒரு அடியவருக்கு நீங்க சிவன் அடியாருக்கு முதல் படிநிலையா இருக்கக்கூடிய சாதாரண ஒரு சிவனடியார் உங்க தெருவிலையோ உங்க ஏரியாவில ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன். அவரு அவருக்கு நீங்க பாத பூஜை பண்ணி பாத பூஜை செய்து ஒருவேளை உணவளித்தீர்கள் என்றால் நீங்கள் ஓராயிரம் பாமர மக்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களை சாரும். அதுபோல இரண்டாம் நிலையை கொண்ட விசேட தீட்சை பெற்ற ஒரு சிவனடியாருக்கு நீங்கள் பாத பூஜை செய்து உணவளித்தீர்கள் என்றால் ஒரு லட்சம் பேருக்கு பாமர மக்களுக்கு உணவளித்த புண்ணியம் உங்களை சாரும். ஏன்னா சிவனடியார்கள் மகத்துவம் அவ்வாறு உண்டு. சாதாரண உங்க தெருவிலையும் உங்க உங்க ஏரியாவிலும் ஒரு சிவனடியாரை பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிடுங்க, சிவாய நமன்னு சொல்லுங்க, உங்களை வினை அத்து போகும். அப்பேற்பட்ட சக்தி அந்த சிவன் அடியார்களுக்கு இருக்கு, உபதேசம் பெற்ற அடியார்களுக்கு இருக்கு. சிவபெருமான் சிவ ஆலயத்தில் சென்று நீங்கள் வழிபாடு செய்யுங்கள், சந்தோஷம். ஆனால் சிவன் அடியார்களுக்கு வழிபாடு செய்தால் சிவன் அருளும் கிடைக்கும், சிவன் அடியார்கள் அருளும் கிடைக்கும். அப்போ ரெண்டு, அதாவது ஒரு பயிற்சி ஒரு ஒரு செய்கை இரண்டு ப்ரமோஷன்ங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஒரு காயில ரெண்டு மாங்காய் அப்படின்ட்டு. அப்ப ஆலயத்துக்கு சென்று நீங்கள் சிவ வழிபாடு செய்கின்ற பொழுது சிவபெருமான் அருள் புரிவார், அதில் ஐயமில்லை, சந்தேகம் இல்லை. ஆனால் ஒரு சிவனடியாருக்கு நீங்கள் வழிபாடு செய்தால் சிவபெருமானையே வழிபாடு செய்தார் போல இரண்டு மடங்கு புண்ணியம் கிடைக்கும். இப்போ விசேட தீட்சை பெற்ற அடியாருக்கு ஒரு லட்சம் பேருக்கு உணவளித்த புண்ணியம் கிடைக்கும். விசேட தீட்சை பெற்ற அடியாருக்கு உணவளித்தார். அதே அப்படியே நிர்வாண தீட்சை பெற்ற அடியாருக்கு நீங்கள் பாத பூஜை செய்து உணவளித்தீர்களானால் பல லட்சம் பேருக்கு உணவளித்த புண்ணியம் கிடைக்கும். இதுவே அபிடேகம் அபிடேகம் பெற்ற குருநாதர், ஒரு குருநாதருக்கு நீங்கள் உணவளித்தீர்களானால் பாத பூஜை செய்து பக்தியோடு பக்தி சிரத்தையோடு அவர்களுக்கு பணிவிடை செய்து உணவளித்தீர்கள் என்றால் பஞ்சமகா பாதகமே செய்திருப்பினும் பிராச்சித்தம் அந்த குருநாதருக்கு பாத பூஜை செய்தாலே விலகும். எத்தனை எத்தனை பாவங்கள் முன் ஜென்மத்தில் இருப்பினும் அத்தனையும் பஷ்பமாகும். அப்பேற்பட்ட மெய் அடியார்களை பற்றி நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதாவது சிவன் அடியார்களுடைய ஆஹ், உண்மையான சிவனடியார்களை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அதாவது சிவன் அடியார்கள் தொண்டு என்பது மிக உத்தமமான தொண்டு. அடியவர்களுக்கு தொண்டு செய்வது ஆண்டவனுக்கு தொண்டு செய்த ஒப்பானது. அதனால தான் இப்போ குருநாதர் நமக்கு என்னென்ன சொல்லி கொடுக்குறாரோ அதெல்லாம் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் குருவோ குருவை வந்து நம்ம ரொம்ப மதிக்கணும். ஒரு குருநாதர் இருக்காருன்னா சிவன் அடியார்கள்லாம், தீட்சை பெற்ற அடியார்கள்லாம் குரு சொல்ல தட்டக்கூடாது. ரெண்டாவது, குருநாதர் எதிர்பேச்சு பே குருநாதர்கிட்ட நம்ம எதிர்பேச்சு பேசக்கூடாது. குரு நிந்தனை பொல்லாதது, பெரிய பாவம். அதெல்லாம் மன்னிப்பே கிடையாது, பிராச்சித்தமே கிடையாது. பஞ்சமகா பாதகத்தை விட ஆயிரம் மடங்கு பாவம் எதுன்னா குருநாதரோட குருநாதரை நிந்திக்கிறது, அது பெரிய பாவம். அந்த பாவத்துக்கெல்லாம் பிராச்சித்தம் கிடையாது. மறுபடியும் நீ எட்டு லட்சத்தி நா நாலாயிரம் பிறப்புக்கு முன்னால் போயிருந்து அதுல இருந்து கரை தேரவே முடியாது. அந்த மாரி குருநிந்தனை என்பது. அதனால அதெல்லாம் கருத்தில் கொள்ளணும். திருச்சிற்றம்பலம். இப்போ வந்து இன்றைய விட சரியை கிரியை யோகம் யோகத்தை பற்றி திருமூலர் நாயனார் சொல்லியிருக்கிறத பற்றி சொல்லியிருக்கிறோம். நாளைக்கு ஞானத்தை பற்றி திருமூலர் என்ன சொல்லுகிறார் என்பதை பற்றி சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. அருக்குருநாதல் அருக்குருநாதல் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவனந்த தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.